மது பழக்கத்தினால் ஆண்களுக்கு ஏற்படக்கூடியதை விட பெண்களுக்கு அதிகமாக ஏற்படுது அப்படின்றதுதான் உண்மை. இப்ப மது அருந்தும் போது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா சொல்லுவாங்க, குடிச்ச அப்புறமா எனக்கு எல்லா கவலையும் பறந்துருச்சு. ஆல்கஹாலிசம்னால உங்க பிரெயின்ல நடக்கக்கூடிய மாற்றம்ன்றது உங்களுக்கு டிப்ரெஷன் மட்டும்தான்.
மது பழக்கத்தை பத்தி நம்ம பேசினாலே நம்ம ஆண்களை தான் குறிக்கிறோம் பொதுவா. ஆனா இப்ப சமீப காலமாக பெண்களும் அதிகமாக மது அருந்தும் பழக்கம் வருது. ஸோ ஆண்களுக்கு ஏற்படும் பாதிப்பு உடல் உடல் நலக்குறைவுகளுக்கும் மது பழக்கத்தால் பெண்களுக்கு பிரத்யேகமான வேற ஏதாவது தீமைகள் உண்டா, இல்லை எல்லாமே ஒண்ணுதானா?
ரொம்ப நல்ல கேள்வி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே வயசுல இருக்கக்கூடிய ஒரு ஆண் குடிச்சாலும் அதே வயசுல இருக்கக்கூடிய ஒரு பெண் குடித்தாலும் அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் வித்தியாசம் இருக்கு. மது பழக்கத்தினால் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த டேமேஜஸ் வந்து ஆண்களுக்கு ஏற்படக்கூடியதை விட பெண்களுக்கு அதிகமாக ஏற்படுது அப்படின்றதுதான் உண்மை. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, லிவர் அப்படின்ற நம்மளோட உறுப்பு இருக்கு இல்லையா, கல்லீரல், அது நம்மளோட உடம்புல நமக்கு சாப்பிட்ட உணவு செரிச்சு அது எல்லாமே லிவர்ல தான் போகும். லிவர் வந்து ஒரு மெட்டபாலிக் ஃபேக்டரின்னு நம்ம சொல்லுவோம். இந்த லிவர் அண்ட் கிட்னி, இந்த லிவரும் கிட்னிக்கும் ஒரு ஆக்சஸ் இருக்கு. லிவர் அண்ட் கிட்னி ஆக்சஸ்னு சொல்லுவோம். ஹெப்படோரீனல் சிண்ட்ரோம்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. லிவர் எப்ப பாதிக்குதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா கிட்னியும் பிரச்சனையாகும். அதனால தான் குடிக்கிறவங்களுக்கு லிவர் பாதிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா கிட்னி ப்ராப்ளமும் வரும். இப்போ இந்த லிவர் ப்ராப்ளம் ஆகும்போது என்ன ஆகும்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும், மெட்டபாலிசம் டீரேஞ்ச்மெண்ட் நடக்கும். பிளஸ் இந்த லிவர் நிறைய சத்துக்களை நமக்கு ஸ்டோர் பண்ணி வைக்குது. குறிப்பாக ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதே மாதிரி கிளைகோஜன், விட்டமின் கே, இது மாதிரியான சத்து. இந்த விட்டமின் கே எல்லாம் ரத்த ஓட்டத்துக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு விட்டமின். லிவர் பாதிக்கும் போது இந்த சத்துக்கள் நமக்கு கரெக்டான நேரங்கள்ல நமக்கு கரெக்டா இயங்குறதுக்கு தேவையான அந்த பிசியாலஜிக்கல் ப்ராசஸ் டேமேஜ் ஆகி ஆண்களை விட பெண்கள் குடிக்கும் போது அவங்க அந்த டேமேஜை அவங்க உடம்புக்கு மட்டும் ஏற்படுத்திக்காம அவங்க உடம்புல இருந்து அவங்களோட இந்த சினை முட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த ஓவம்னு சொல்லுவோம், அந்த டேமேஜ் அந்த சினை முட்டைக்கு வரைக்கும் அந்த தாக்கம் ஏற்படுதான். சயின்ஸ் இதுதான் சொல்லுது. இதனால என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜென்ரேஷன்ல குடிக்கிற பெண்கள் அந்த டேமேஜஸ அவங்களோட மட்டும் நிறுத்திக்காம அடுத்து ஏழு தலைமுறைக்கு ஏற்படக்கூடிய சந்ததியினருக்கு அந்த டேமேஜஸ் கொடுக்கறதா சயின்ஸ் சொல்லுது.
இவ்வளவு தீமைகளை ஏற்படுத்தும் அந்த மதுவை வந்து ஏன் மக்கள் விரும்பி அந்த பழக்கத்துக்கு உள்ளாகிறாங்க?
இப்ப மது அருந்தும் போது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா சொல்லுவாங்க, குடிச்ச அப்புறமா எனக்கு எல்லா கவலையும் பறந்துருச்சு. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெனுவஸா ஒர்க் பண்ணக்கூடிய லேபரர்ஸ் டெய்லி வேஜஸ்க்காக வருவாங்க இல்லையா, இந்த மாதிரி டெய்லி லேபரர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாள் பூரா கடினமா வேலை செஞ்சு சாயங்காலம் ஆன உடனே அந்த மதுவை அருந்திட்டு ஒரு பிராண்டியோ விஸ்கியோ அந்த மதுவை குடிச்சிட்டு எதுவுமே தெரியாம படுத்துருவாங்க. சோ மதுவை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதை குடிச்சா நம்ம உல்லாசமா இருக்கலாம், ஜாலியா இருக்கு, ஒரு ஹை இருக்கு. அதெல்லாம் இல்லவே இல்லை. உங்களுக்கு இனிஷியலா மது யார் அருந்தினாலும் மனுஷ மூளை எப்படி உங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க குடிச்ச உடனே உங்க தொண்டைக்குழி வழியா போய் உங்க உணவு குழாய் வழியா போய் ஸ்டமக்கு போன உடனே லிவருக்கு அது ஆட்டோமேட்டிக்கா அப்சார்ப்ஷன் வழியா போய் லிவர்ல போகும். லிவர்ல போகும்போது இந்த லிவர் செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகும். படிப்படியா நடக்கும், இது ஒரே நாள்ல நடக்காது. ஆனா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறீங்களோ, இல்ல ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு வாட்டி குடிக்கிறீங்களோ, இல்ல என்னைக்கோ ஒரு நாள் குடிச்சாலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள என்ன நடக்கும்னா ஒரு கணிசமான லிவர் செல்ஸ் கொஞ்சம் டேமேஜ் நடக்கும். அதுக்கப்புறமா அதுல இருந்து உங்களுக்கு அது அப்சார்ப் ஆகி பிளட் ஸ்ட்ரீம்ல போய் மூளைக்கு போகும்போது உங்க மூளையில உங்களுக்கு அந்த சோசியல் இன்ஹிபிஷன் ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இப்ப நம்ம பொதுவா அந்த சோசியல் சென்ஸ் இருக்கணும். நம்ம வெட்ட வெளியில சில விஷயங்கள் நம்ம செய்ய மாட்டோம் இல்லைங்களா? அந்த சோசியல் இன்ஹிபிஷன், நல்லது இது கெட்டது இதுன்னு நமக்கு பிரிச்சு நம்ம செயல்பட வேண்டிய அந்த சோசியல் இன்ஹிபிஷன் தான் நமக்கு அது கொடுக்கும். ஏன்னா அந்த சோசியல் சென்ஸ் நமக்கு இருக்குன்றதுனால. இந்த மது அருந்தினவங்க ஒரு லெவலுக்கு மேல அந்த இன்டாக்சிகேஷன் நடக்கும் போது அந்த சோசியல் இன்ஹிபிஷன் டேமேஜ் ஆயிடுது. சோசியல் இன்ஹிபிஷன் இருக்கிறது இல்ல. அதனாலதான் குடிக்கிறவங்க தள்ளாடிட்டே போவாங்க. உடம்பு மேல ட்ரெஸ் இல்லைன்னா கூட அவங்களுக்கு தெரியறது இல்ல. என்னடா இப்படி நம்ம வந்து ட்ரெஸ் இல்லாம இருக்கோமேன்ற அந்த சென்ஸ் கூட இல்லாம உங்க மூளைய மழுங்கடிச்சு உங்களுக்கு அந்த இனிஷியல் ஹைய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆல்கஹாலிசம்னால உங்க பிரெயின்ல நடக்கக்கூடிய மாற்றம்ன்றது உங்களுக்கு டிப்ரெஷன் மட்டும்தான். Depression in your mental health and depression in your physical body health. So இதுதான் நடக்குது. லிவர் டேமேஜ் நடக்க நடக்க மெட்டபாலிசம் பெரிய அளவுல பாதிச்சு ஒரு கட்டத்துக்கு அப்புறமா இந்த ஆல்கஹாலிசம்க்கு அடிமையானவங்க நம்ம எவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் பலன் இல்லாம உயிரிழக்கிறத தான் நான் இன்னைய காலகட்டத்துல அதிகமா பார்த்துட்டு வரேன்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.